Sattai Duraimurugan YouTube channel வச்சு கண்டதை தான் பேசிக்கிட்டு இருக்கிற. திருட்டு ரயில் ஏறி வந்தவர் அப்படின்னு சங்கி பிரச்சாரத்துல இருந்து எல்லாம் தான் மேடையில இருந்து யூடியூப் சேனல்ல இருந்து எல்லாம் பேசுறீங்க. அதுக்கெல்லாம அரெஸ்ட் பண்றாங்க உங்களை. சண்டாளன்கிற வார்த்தை எவ்வளவு சாதி இழிவு கொண்ட வார்த்தை அப்படிங்கிறது தான். அதாவது இந்த ஊர்ல எல்லாம் அப்பம் பேர் தெரியாதவன்ற மாதிரி திட்டுவாங்க இல்லையா, இந்த சண்டால் அப்படிங்கிற ஒரு சாதியும் இருக்கிறது. பீகார்லயும் வெஸ்ட் பெங்கால்லையும் இந்த ஜார்க்கண்ட் பகுதிகளிலையும் அவங்க எந்த மாதிரியான சுரண்டலுக்கு செலுத்தப்பட்டாங்க அப்படின்னா, அப்ப இவ்வளவும் தெரிஞ்சுட்டு நீங்க வந்து சண்டாளன் சண்டாளன் பேசிக்கிட்டு இருப்பீங்க. அது வந்து என்ன, அதுல என்ன ஒரு பெரிய வீரம்? சீமானை அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவர் சாதிய இழிவு மட்டும் கிடையாதுங்க, அவரு பெண்களுக்கு எதிராக எவ்வளவு இழிவா பேசுறாரு, பத்திரிகையாளர்களுக்கு எவ்வளவு இழிவா பேசுறாரு, பத்திரிகையாளர்கள் இன்னும் seeman மேல கேஸ் கொடுக்கல அப்படிங்கிறது இங்க வந்து ஊடகம் வந்து எவ்வளவு கேவலமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். சிறுபான்மையினர்னா செருப்பை கொண்டு அடிச்சிருவான்னு பேசுறாரு. இத்தனை வருஷமா திரிய விட்டதே தப்புங்க, இப்பயாவது தூக்கி உள்ள வைக்கணுங்கிறதா நம்ம கோரிக்கையா இருக்குது. அது அவங்களுக்கு புரியுது. ஆனாலும் புரியாத மாதிரி நடிப்பதுதான் அவங்களோட போக்கா இருக்குது. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவழகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மதுர் சத்யா அவர்கள். நிறைய விஷயங்கள் விவாதிக்க இருக்கிறோம், அவரை வரவேற்கலாம். வணக்கம் தோழர்.
வணக்கம் தோழர்.
இப்போ இன்னைக்கு சாட்டை துரைமுருகனை வந்து தமிழ்நாடு காவல்துறை கைது செய்திருக்கிறது. முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்களை வந்து இழிவாக ஒரு பேசிட்டார், பாட்டு பாடிட்டார் அப்படின்னு சொல்லி கைது செஞ்சுட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு கண்டனங்களும் வந்துகிட்டு இருக்குது. ஒரு கருத்து சுதந்திரமே இல்லையா? நீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது எவ்வளவு கருத்து சுதந்திரம் கருத்து சுதந்திரம் பேசுனீங்க, இப்போ ஆட்சிக்கு வந்தோடனே உங்களுக்கு வந்து உங்க சகிப்புத்தன்மையே உங்களுக்கு இல்லையா? இது என்ன, இது தவறான நடவடிக்கைன்னு விமர்சனங்கள்லாம் வருது, எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல நம்ம ஏற்கனவே இதை பேசி பேசி சலிச்ச ஒரு விஷயம் அப்படின்னா, கருத்து சுதந்திரம் அப்படிங்கிறதுக்காக என்ன வேணாலும் பேசலாங்கிறது கருத்து சுதந்திரம் கிடையாது அப்படிங்கிறத மாரிதாஸ், சவுக்கு சங்கர் அப்படில இருந்து ஏகப்பட்டது பேசியிருக்கோம்.
அது வெறும் வார்த்தை தானே, அது ஒரு கருத்து தானே.
அதுல வந்து எங்கெல்லாம் நீங்க சமூக இழிவு கொண்டு வரீங்களோ அங்கதான் உங்க கருத்து சுதந்திரத்தை பறிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பேசியிருக்கிறோம். இதுல என்ன அப்படின்னா, கருத்து சுதந்திரம் படிக்கிற அப்படின்னா, நீ சாட்டை துரைமுருகன் யூடியூப் சேனலை வச்சு கண்டதை தான் பேசிக்கிட்டு இருக்கிற, வாரத்துக்கு 4 வீடியோ போடுற, அதுலயும் வந்து திருட்டு ரயில் ஏறி வந்தவர் அப்படின்னு சங்கி பிரச்சாரத்துல இருந்து karunanithi தான் வந்து டாஸ்மாக திறந்தாருன்னு வதந்தியை பரப்புற வரைக்கும் எல்லாம் தான் மேடையில இருந்து யூடியூப் சேனல்ல இருந்து எல்லாம் பேசுறீங்க. அதுக்கெல்லாம அரெஸ்ட் பண்றாங்க உங்களை. எதுக்கு அரெஸ்ட் பண்றாங்க, எந்த தருணத்துல அரெஸ்ட் பண்றாங்க அப்படின்றது முக்கியம் இருக்குல்ல. இதுக்கு முன்னாடி எதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க? நல்ல அப்பனுக்கும் ஆத்தாளுக்கு பிறந்தவன் அப்படின்னு வக்கரமா பேசுனதுக்கு அரெஸ்ட் பண்ணாங்க. அதே போல இப்ப எதுக்கு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க? நீ இது karunanithi, கலைஞர் karunanithi ஆதரவு, திமுக ஆதரவு அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இங்க சண்டாளன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் நீங்க பயன்படுத்துறீங்க. கிராதகன் பாருங்க, இந்த கிராதகன்லாம் தூய தமிழ் வார்த்தைய இவங்க தமிழ் மொழியை வளர்த்துறவங்க, சரி அதை விடுவோம். சண்டாளன்கிற வார்த்தை எவ்வளவு சாதி இழிவு கொண்ட வார்த்தை அப்படிங்கிறது தான்.
இல்ல, தமிழ்நாட்டில இது ரொம்ப சாதாரணமா பயன்படுத்தப்படுது மேடைகள்ல.
ஏங்க சாதாரணமா வந்து பட்டியல் சாதி மக்களை வந்து எவ்வளோ இழிவான வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டுறாங்க. அதுக்காக வந்து இதை மேடையில பேச முடியுமா? இது வந்து ஒரு பட்டியல் சாதி மக்களை இழிவுபடுத்தும் வார்த்தைன்னு இப்ப கிடையாது. தம்பி படம் எப்ப 15 வருஷத்துக்கு முன்னாடி, 16 வருஷத்துக்கு முன்னாடி தம்பி படம் வந்த போதே இது ஒரு தவறான வார்த்தை. ஏன்னா அந்த படத்துல வந்து வடிவேல் பயன்படுத்தியிருப்பாரு சண்டாளா பாவி அப்படிங்கிற மாதிரியான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தும் போது எழுத்தாளர் அழகிய பிரிவன் அவர்கள் வந்து seeman ஐ கூப்பிட்டு சொல்லியிருக்காரு இந்த மாதிரி தவறான வார்த்தை அப்படின்னு சொல்லும்போது seeman மன்னிப்பு கேட்டிருக்கிறாரு. அப்ப என்ன அர்த்தம்? அப்ப தவறுன்னு தெரிஞ்சேதான் இப்ப பேசுற நீ. அப்ப தெரியாம ஏதோ படத்துல வச்சுட்டா ஓகே, அதுக்கப்புறம் மன்னிப்பு கேட்டில, அப்ப அந்த மன்னிப்புல ஏதாவது நேர்மை இருக்குதா? அப்ப அதே வார்த்தையை திருப்பி பயன்படுத்துறேன்னு நான் திரும்பவும் சொல்றேன், இது கலைஞரை பற்றியது கிடையாது. ஏன்னா கலைஞரோட பெருமையை வந்து நீ அவரை இழிவா பேசிலாம் குறைக்க போறதில்ல. இந்த சூரியனை பத்தி நாய் குலைச்சா நாய்க்கு தான் வாய் வலிக்குன்ற மாதிரி அவரோட பெருமை இதனால போயிட போது கிடையாது. இல்ல அவர் வந்து இது போன்ற சாதி இழிவுகளை சந்திக்காமலாம் அவர் பெரிய தலைவராகல. அவர் கட்சிக்கு வந்ததுல இருந்து, பொது வாழ்க்கைக்கு வந்ததுல இருந்து, ஏன் முதலமைச்சர் ஆனதுக்கு அப்புறம் கூட கூட்டணி கட்சிகள்ல இருந்து எதிர்கட்சி வரைக்கும் எல்லாரும் அவரை இழிவா பேசியதே அவர் சந்தித்து இருக்கிறார். அவர் சந்திச்சது மட்டும் இல்லாம அவர் 5 முறை முதல்வராக இருந்த பிறகும், அவர் மகன் முதல்வரான பிறகும் கூட தினமலரும் விகடனும் வந்து முடித்திருத்தம் செய்பவர்கள், இழிவான சாதிகள் பிறந்தவர்கள்னு சொல்லாம கார்ட்டூன் வரைஞ்சி இழிவுபடுத்துறதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அதனால இதனால வந்து திமுகவுக்கு பெரிய சேதாரம் ஆயிடுச்சு, கலைஞரின் பெருமைக்கு சேதாரம் ஆயிடுச்சுங்கிறதுனால நாங்க பேசல. சரி, திமுகவே இல்லை, நம்ம சசிகலாவுக்கும் சேர்த்தனை கண்டிச்சிருக்கோம். சசிகலாவை வந்து குருமூர்த்தி அவர்கள் கங்கை ஜலம் இல்லைனா கூட பரவாயில்ல, சாக்கடை ஜலத்தை எடுத்தாவது நம்ம வந்து பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொன்னும்போது அதை வன்மையா கண்டிச்சோமா இல்லையா? இது ஒரு சாதி இழிவு கொண்டது, ஒரு பார்ப்பனர் வந்து இங்க இடைநிலை சாதியில இருக்கிற ஒரு பெண்ணை இவ்வளவு இழிவா பேசுறாரு, அது எங்க எல்லாத்துக்குமே இழிவா தர மாதிரி அப்படின்னு தானே பேசுறோம். அதே போலதான் இப்பயும் பேசுறோம். நீங்க கலைஞர் karunanithi ன்னு கிடையாது, நீங்க பாமக தலைவர் ராமதாஸை வந்து சண்டாளன் பேசியிருந்தாலும் இப்படிதான் உங்களை தூக்கி உள்ள வைக்கணும். ஏன்னா அந்த வார்த்தை பிரயோகமே தப்பு. அந்த வார்த்தைக்கு பின்னாடி அவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு. அந்த வார்த்தையை துடை தெரியறதுக்கு எத்தனையோ மக்கள் உயிர் கொடுத்து போராடி இருக்கிறாங்க. அந்த வார்த்தைங்கிறது சண்டாளன்றதுக்கு பொருள் என்ன தோழர்? அதுக்கு என்ன பொருள்னா, உயர் சாதியில் பிறந்த உயர் சாதியில் பிறந்த பெண்ணும் சூத்திர சாதியில் பிறந்த ஆணுக்கும் முறை தவறி பிறந்த பிராமண பெண் சூத்திர எப்படி திருமண உறவு இல்ல, திருமண உறவுக்கு வெளியில் பிறந்த, அதாவது இந்த ஊர்ல எல்லாம் அப்பம் பேர் தெரியாதவன்ற மாதிரி திட்டுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு கேவலமான சொல் தான் சண்டாளர் அப்படின்ற சொல்லு.
அது ஒரு குறிப்பிட்ட சாதின்னு தானே சொல்றாங்க. குறிப்பாக பிராமண பெண் சூத்திர ஆண்
இந்த சண்டாள் அப்படிங்கிற ஒரு சாதியும் இருக்கிறது
தமிழ்நாட்டுல கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க.
தமிழ்நாட்டுல கிடையாதுன்றதுனாலும் பொருள் எங்க இருந்து வருது? பொருள் இது என்ன வந்து சங்க இலக்கியத்துல இருந்த சொல்ல சண்டாளருங்கிறது வடமொழியிலிருந்து தானே இறக்குனீங்க. வடமொழியிலிருந்து எதுக்கு இறக்கம் செஞ்சது? இங்க இருக்கிற சூத்திர சாதியை சேர்ந்தவர்களுக்கும் அதற்கு கீழ் அப்படின்னு சாதியை அடுக்குல கருதப்படுற பட்டியல் சாதி மக்கள் பஞ்சமர்களை சண்டாளர்கள் திட்டுறதுக்கு தானே அந்த வார்த்தை பிரயோகப்படுறதுக்கு தானே இறக்குமதி செய்யப்பட்டது. அந்த சண்டாளர் அப்படிங்கிற சாதி வெஸ்ட் பெங்கால்லையும் பீகார்லையும் நாமசூத்திரர்கள் வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்குது தமிழ்ல. ஒரு வெஸ்ட் பெங்கால் ஆத்தர் ஒருத்தர் எழுதி அதை தமிழ்ல மொழிபெயர்த்துக்கிறாங்க.
அந்த சமூகம் எவ்வளவு போராடி இருக்குதுன்னு பாருங்க. அந்த பேரை களைஞ்சிட்டு நாமசூத்திரர்கள் பேரை வச்சுக்கிறது, அதுலயுமே சூத்திரர்கள்ன்ற பேர் இருக்கு. ஆனா அதுக்குமே அந்த சண்டாளங்கிற வார்த்தை அதை விட இழிவு, நாங்கள் நாமசூத்திரர்கள் பரவாயில்ல அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்து ஒரு போராட்டம் பண்ணி அந்த பெயரை மாற்றி கொண்டிருக்கிறார்கள்.
சூத்திரருங்கிறது எவ்வளவு பரவாயில்ல
அந்த சண்டாளர் அப்படிங்கிற சாதி எவ்வளவு இழிவை, சமூக இழிவை சந்திச்சது. இந்த பெயர் அப்படிங்கிறது இந்த பெயர் இழிவு மட்டும் கிடையாது, நீங்க பெயரோட திட்டுறீங்கன்றது மட்டும் கிடையாது, அதற்கு பின்னாடி எவ்வளவு பெரிய வரலாறு இருக்குது அப்படின்னா, பீகார்லயும் வெஸ்ட் பெங்கால்லையும் இந்த ஜார்க்கண்ட் பகுதிகளிலையும் அவங்க எந்த மாதிரியான சுரண்டலுக்கு செலுத்தப்பட்டாங்க அப்படின்னா, 10 வயசு ஆனா இந்த சண்டாளர் அப்படின்ற சாதியை சேர்ந்தவங்க 10 வயசு ஆனா பண்ணையாருக்கு பண்ணையடிமையா விட்டுணும். அதுக்கப்புறம் பண்ணையார் சவுக்கில் அடிப்பாரு, சாணிப்பால் குடிக்க வைப்பாரு, என்ன வேணாலும் பண்ண வைப்பாரு, அதை நீங்க பொறுத்துக்கணும். அங்க இருக்கிற எல்லா பெண்களும் பண்ணையார்களின் இதுக்கு உல்லாசத்துக்கு எந்த நேரம் வேணாலும் கூப்பிடலாம். அவங்க அப்பாகிட்டே சொல்லுவாங்க, அப்பா வந்து வீட்டுல கொண்டு போய் விடணும். அதே போல அவங்க திருமணம் செஞ்சுக்கிட்டா முதலிரவு அப்படிங்கிறது வந்து அந்த நிலப்பிரபு கூட நடத்திட்டு தான் அவங்க கணவர்கிட்டயே போகணும் அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சாதிய ஒடுக்குதலை சந்திச்ச சமூகம் இதுல இருந்தா வெளியே வர 100 வருஷத்துக்கு மேல போராடி இருக்கு. இங்க நீங்க இப்ப பாருங்க, சுதந்திர போராட்டமா இருந்தாலும் சரி, இல்ல அதுக்கப்புறம் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்ததா இருந்தாலும் சரி, அதுக்கப்புறம் வந்து முற்போக்கு இயக்கங்கள் பலவற்று வந்ததா இருந்தாலும் சரி, இந்த சமூகங்கள் தான் முதல்ல முன் வந்து உயிரை கொடுத்துருக்குறாங்க. இந்த தேசத்துக்காகவும் இந்த நாட்டின் சுயமரியாதைக்காகவும் இந்த ஜனநாயகம் அப்படின்ற கருத்துக்காகவும் முதல் முதல் உயிர் விட்டவங்க இந்த மாதிரி செக்ஷன்ஸை சேர்ந்தவங்க தான்.
இடதுசாரி இயக்கங்கள்ல ரொம்ப தீவிரமா வேலை செஞ்சாங்க.
ஆமா, ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாவோயிஸ்ட் இயக்கங்களும் எம்எல் இயக்கங்களும் வந்தபோது கூட அதுலயும் முன்னணி வீரர்களாக முன்னணி போராளிகளாக முன் வந்தவர்கள் இந்த சண்டால் வகுப்பை சேர்ந்தவர்கள். எப்படி இங்கே வந்து உங்களுக்கு தெரியும், கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்த போதாலும் சரி, அதுக்கு முன்னாடி பழங்குடி மக்கள் சண்டை போட்ட போதாலும் சரி, அதுல இருக்கிற மோஸ்டா ஒடுக்கப்பட்டவங்க யாரோ அவங்க தான் தைரியமா முன்ன வந்து போராடி இருக்காங்க. அப்படின்ற பட்சத்துல இதே சமூகம் வந்து போராடி இருக்கு. அந்த சமூகத்தின் எப்படி வந்து அவங்க வந்து நிலத்துக்காகவும் அவங்க உரிமைக்காகவும் போராடினாங்களோ அதே போல இந்த சாதிய இழிவு கொண்ட சொல்லை நீக்குவதற்கும் போராடி இருக்கிறவர்கள். இதனாலதான் சொல்றோம், இது திமுக பற்றிய வரலாறு கிடையாது, இது இந்த ஒட்டுமொத்த தேசத்தில் இருக்கும் ஒடுக்குதலை, சாதி இழிவை சந்திக்கும் மக்களின் போராட்டத்தை இழிவுபடுத்துவது அப்படின்னு சொல்றோம். நீங்க ஒண்ணு வேணா, நீங்க வந்து பயங்கர பட்டியல் சாதி வரலாறு, வெஸ்ட் பெங்கால் பீகார் வரலாறுக்கெல்லாம் போகவே தேவையில்ல. அவ்வளோ நியாயம் பேசுறீங்களா, தமிழ் குடிகள் தமிழ் குடிகள்னு பேசுறீங்கல்ல. இங்க வன்னியர் மக்கள் அவங்களுக்கு எதிராக பள்ளி அப்படிங்கிற சொல் எவ்வளவு சாதி இழிவு சொல்லாக பயன்படுத்தப்பட்டது உயர் சாதிகள் அப்படின்னு தெரியும். அதே போல நாடார் மக்கள் சாணார்கள் அப்படிங்கிற வார்த்தையை வச்சு எவ்வளவு இழிவுபடுத்தினாங்க 19ஆம் நூற்றாண்டுலன்னு எவ்வளவு கோர்ட்ல போய் கேஸ் வாதாடி இருக்காங்க. அந்த கேஸ் வாதாடினதின் விளைவாக 20ஆம் நூற்றாண்டுல ஒரு நாடாருக்கு காலில் விலங்கு போடுற கன்ஃபைன்மெண்ட் இன் ஸ்டாக்ஸ்னு ஒரு தண்டனையை கொடுப்பாங்க. அந்த தண்டனையை கொடுக்கறதுக்கு அந்த தண்டனையில இருந்த விதி செக்ஷன் 10, அந்த விதி என்ன சொல்லுதுன்னா, கீழ் சாதியில் இருப்பவர்களுக்கு இல்ல சமூக அடுக்கில் சமூகம் அவர்களை இழிவாக சந்திக்கிறது அப்படின்ற பட்சத்துல கொடுக்கலாம். ஏன்னா அந்த தண்டனையானது அவங்களுக்கு ஒரு பெரிய இழிவா இருக்காது சமூகத்துல, ஏற்கனவே அவங்க சமூகத்துல இழிவா தான் இருக்கிறாங்க அப்படின்னும் போது இந்த தண்டனையை கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னும் போது பிரிட்டிஷ் ஆட்சி காலத்துல அது வந்து பட்டியல் சாதி பிற்படுத்தப்பட்ட சாதிலாம் அப்ப கிடையாது, பொத்தாம் பொதுவா கீழ் சாதின்னு போட்டாங்க.
பின்னாடி வந்து வகைப்படுத
வகைப்பாடுதான் அது. நாடார் ஒருத்தருக்கு அப்படி போட்டும் போது அந்த ஜட்ஜுக்கு முன்னாடி கேஸ் போகும்போது அவர் சொல்றாரு, அந்த ஜட்ஜு சொல்றாரு, நாடார்கள் சமூக இழிவை ஏற்றுக்கொள்ளாதவர்கள், அவர்கள் இதற்காக பெரும் போராட்டத்தை நடத்தியவர்கள். உதாரணமாக சாணார் என்ற சொல்லிலிருந்து நாடார் என்ற சொல்லுக்கு டிரான்சிஷனாக அவர்கள் பல கேஸை நடத்திருக்காங்கன்னு இந்த நீதிமன்றத்துக்கே தெரியும் என்பதால், இந்த இழிவை அவர்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள் என்பதால் அந்த நபருக்கு இந்த தண்டனை முறைகேடானது, அவரை விடுவீங்கள் இருக்கு. அப்ப உங்களுக்கு தமிழ்நாட்டிலே நீங்க வந்து சண்டாளங்கிறது தமிழ் சொல் கிடையாது, வேற இருந்து வந்து இங்க அந்த மாதிரி சாதி கிடையாதுன்றீங்க இல்லையா? இங்க இருக்கிற இடைநிலை சாதிகள்ல ஒவ்வொரு சாதியும் இந்த மாதிரி போராட்டத்துக்கு பிறகுதான் அவங்களோட சாதியை இழிவா பாக்குற சொல், அந்த சொல்லிலே இழிவா இருக்கான்றதெல்லாம் வேற மேட்டர். ஆனா அந்த சொல் இழிவாக தான் பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறத அவங்க கலைஞ்சிருக்கிறாங்க. ஏன் நீங்க 21ஆம் நூற்றாண்டுல பாத்துருக்கீங்களே, தேவேந்திர குல வெள்ளாளர்கள் எங்களை பல்லர்கள்னு கூப்பிடாதீங்க, தேவேந்திர குல வெள்ளாளர்கள்னு கூப்பிடுங்க அப்படின்னு ஒரு போராட்டத்துக்கு பிறகு தங்களோட பேரை மாத்திருக்கிறாங்க இல்லையா? அப்ப இவ்வளவும் தெரிஞ்சுட்டு நீங்க வந்து சண்டாளன் சண்டாளன் பேசிக்கிட்டு இருப்பீங்க. அது வந்து என்ன, அதுல என்ன ஒரு பெரிய வீரம்? சாதியவனமா பேசுறதுக்கு நீ புள்ள பூச்சி தூக்கி உள்ள வச்சுட்ட, என்ன தூக்கி உள்ள வேடா பாடுறா, உனக்கு என்னடா சாதிய சொல்லி திட்டுறதுல அவ்வளவு பெரிய பெருமை அப்படின்னு தான் நம்மளுக்கு கேட்க தோணும். அங்க இருக்கிற பத்திரிகையாளருக்கு யாருமே கேட்கல.
சரி, அப்படின்னா சாட்டை துரைமுருகனை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, seeman அரெஸ்ட் பண்ணல.
seeman அரெஸ்ட் பண்ணுங்கிறேன் நான், இதுக்கு முன்னால இருந்தே சொல்றேன், seeman ஐ அரெஸ்ட் பண்ணணும். ஏன்னா அவர் சாதிய இழிவு மட்டும் கிடையாதுங்க, அவரு பெண்களுக்கு எதிராக எவ்வளவு இழிவா பேசுறாரு, பத்திரிகையாளர்களுக்கு எவ்வளவு இழிவா பேசுறாரு. பத்திரிகையாளர்கள் இன்னும் seeman மேல கேஸ் கொடுக்கல அப்படிங்கிறது இங்க வந்து ஊடகம் வந்து எவ்வளவு கேவலமா இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம். அதுலயே பாருங்க, இந்த ஊடகம் இதை எப்படி ரிப்போர்ட் பண்றதுல எவ்வளவு பெரிய சாதியம்னு பாருங்க. thiruma நீ இப்படி எல்லாம் கேள்வி கேட்கக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்றது கை நீட்டுறதுக்கு என்ன கையை உயர்த்தி பேசுற அப்படின்னு கேட்கிற பத்திரிகையாளர்கள் seeman சண்டாளன்னு பேசும்போது ஏங்க சாதி இழிவான சொல்லி இதெல்லாம் பேசுற தவறு இல்லையான்னு கேட்கறதுக்கு வக்கு கிடையாது. ஏன் அப்படின்னா அவங்கள பார்த்தே அவரு என்னங்கிறாரு, என் கால் கட்டவரல் மயிருக்கு சமமா நீன்னு கேட்கிறாரு. சிறுபான்மையினா செருப்பை கொண்டு அடிச்சிருவான்னு பேசுறாரு. அந்த வீரலட்சுமியா அவங்கள பத்தி பேசும்போது ஏன் நான் உன்ன பண்ணலன்னு உனக்கு ஆதங்கமான்னு கேட்கிறாரு. இதெல்லாம் பொது வழியில ஒரு மனுஷன் பேசுறாருன்னா அவர் இப்ப இல்ல, சாதி இழிவுக்குன்னு இல்ல, அவர் பெண்களின் மானத்துக்கு எதிராக பேசுறாரு, பத்திரிகையாளர்களுக்கு எதிராக பேசுறாருன்னு ஏற்கனவே கேஸ் போட்டு உள்ள வச்சிருக்கலாம். இத்தனை வருஷமா திரிய விட்டதே தப்புங்க, இப்பயாவது தூக்கி உள்ள வைக்கணுங்கிறதா நம்ம கோரிக்கையா இருக்குது.
ஓகே, இல்லை இன்னொன்று, seeman ஐ பொறுத்த வரைக்கும் நாம் தமிழரை பொறுத்த வரைக்கும் தலித்துகளை இழிவாக பார்க்கிற பழக்கம் எங்களுக்கு கிடையாது. எங்கள் சாதி ஓட்டு எங்களுக்கு வேண்டாம், சாதிக்காக போடுற ஓட்டு எங்களுக்கு தீட்டு. நாங்கள் வந்து இந்த மாதிரி தலித்துகளை வந்து தலித்து கூட நாங்கள் சொல்ல மாட்டோம், தலித்துங்கிற வார்த்தையே வந்து அது சீ அப்படின்ற அளவுக்கு ஒரு seeman சொல்றார். அது கேவலம், தலித் அரசியலுங்கிறதே ஒரு கேவலமா அவர் பார்க்குறாரு. அப்போ நாங்கள் வந்து தமிழர்கள், தமிழ் குடிகள், நாங்கள் ஒற்றுமையாக இருக்கணுங்கிற வகையில் எல்லா தமிழரையும் எல்லாரும் ஆதரிக்கணும்னு தான் நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம். எங்களுக்கு பாகுபாடுலாம் கிடையாது. அறியாமல் வேண்டுமானால் இந்த தவறு நடந்திருக்கலாம் அப்படின்னு தான் நான் பேசப்படும்.
அறியாமல் நடந்த தவறுக்கு நீங்க ஏற்கனவே ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கீங்க, அதை மேடையில பாட வச்சிருக்கீங்க. மேடையில பாடுறவன் என்ன சொல்றான், all credit goes to the big boss சீமான்ங்கிறான்.
அப்ப நீ என்ன பண்ணிருக்க? அழகிய பெரியவன் சொன்னதுக்கு அப்புறம் மன்னிப்பு கேட்டதுக்கு அப்புறமும் உக்காந்து கலைஞர் karunanithi யை இழிவுபடுத்துறதுக்கு எப்படின்னு ஒரு பாட்டை யோசிச்சிருக்கிற, அதை வந்து உங்க கூட்டாளிகள்லாம் கூப்பிட்டு சொல்லி தந்திருக்கிற, அவன் மேடையில பாடும்போது கக்கப்புகன் சிரிச்சு கை தட்டியிருக்க. அதுக்கப்புறம் அறியாம தான் நீ வந்து ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ்க்கும் வந்து நான் பாடுறேன் என்னை அரெஸ்ட் பண்ணு சண்டாளன் karunanithi ன்லாம் பாடுவ. இது வந்து அறியாமையில் நடந்ததா? இது எப்படி அறியாமையில் நடந்ததுன்னு சொல்ல முடியும்? இன்னொன்னு, அவரோட தலித் எதிர்ப்பு வெறுப்பு அரசியல் எப்படின்றத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். ஏன் ஈரோட்டில் வந்து அருந்ததியர் பத்தி அவர் பேசினதை நம்மெல்லாம் பார்க்கலையா? இல்ல அவர் தொடர்ச்சியாக ரஞ்சித் அவர்கள் பேசும்போது சும்மா இந்த அரசியலாம் பேசிக்கிட்டு கூடாது, இப்பதான் அவனே சாதியெல்லாம் விட்டுட்டு தமிழனா ஒன்றுனா உனக்கு என்ன அரசியல் பேச அருகதை இருக்குது, படம் எடுக்கன்னா படம் எடு, சும்மா இந்த மாதிரி லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காத அப்படின்னா ரஞ்சித்தை திட்டி நம்ம வீடியோவும் பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்ப இந்த இப்போ தலித் அரசியல் சார்பாக நிக்கிறோம், இல்ல வந்து குடிகளாக அவங்க ஒன்று திரட்டும் அப்படிங்கிறதும், நீங்க திமுக விட்டுருங்க, பாஜக விட்டுருங்க, அதிமுக விட்டுருங்க, அவங்களோட அரசியல் பயன்பாட்டுக்கு தான் இது பயன்படுத்திக்கிறாங்களோ இல்லையா, அவங்களுக்கு தலித் மக்கள் மீது எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. அப்புறம் ஏன் வந்து நான் வந்தா எதுக்கு ரிசர்வேஷனு, நான் தான் எல்லாத்துக்கும் கல்வி மருத்துவம் இலவசமா தந்துடுவேன், அப்புறம் எதுக்கு ரிசர்வேஷன் கேட்கிற ஒரு மட்டமான புரிதல் உள்ள நபர் தான் இவர்.
இல்ல, அரசியல் புரிதல்ல குறைபாடு இருக்குதுன்னு கூட இப்ப ஆம்ஸ்ட்ராங் வந்து இறந்த போது, கொலை வழக்குல இறந்த போது அவரை பார்க்க போன ஒரே பொது தலைவர் அவர் மட்டும்தான். பொதுவான கட்சிகள்ல இருந்து பொதுவான தலித் அல்லாத தலைவர்கள் யாரும், செல்வ பெருந்தகை போயிருந்தாரு காங்கிரஸ் சார்பாக, ஆனா அவர் தலித்து. அப்புறம் வந்து மல்லை சத்யா போயிருந்தாரு மதிமுக சார்பாக, ஆனா அவர் தலித்து. இந்த மாதிரி பொதுவான கட்சிகள்ல இருந்து போனவர்கள் கூட தலித்துகள் தான். ஆனா ஒரு தலித் அடையாளம் இல்லாத ஒரு நபர் seeman மட்டும்தான் போய் அது அவருக்காக வந்து அஞ்சலி செலுத்த போனாரு. அப்படிலாம் வந்து அக்கறை கொண்டவர் தானே அவர் வந்து அப்படி தப்பா பேசுவாரான்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா?
இல்லைங்க, நான் தான் சொல்றேன்ல, இப்போ எல்லாத்தையும் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் எல்லா கெடுதலையும் பண்ணிடுறேன், பண்ணிட்டு உங்களுக்கு சாக்லேட் கொடுத்தா அது ஓகேவா? உங்களை அடிச்சிடறேன், உடச்சிடறேன், உங்க வீட்டில் இருக்கிற உடமையெல்லாம் தூக்கிட்டு போயிடுறேன், கடைசியில் உங்களுக்கு ஒரு சாக்லேட் தரேன் அப்படின்னா வந்து நான் உங்களுக்கு சார்பாக இருக்கேன்னு அர்த்தமா? வருஷம் ஃபுல்லாக இங்கே இருக்கிற தலித் மக்களும் நிலமற்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்களும் நம்பி இருக்கிற 100 நாள் வேலை திட்டத்துக்கு எதிராக பேசுகிறேன், எல்லா சமூக நலத்திட்டங்களுக்கும் எதிராக பேசுகிறேன், ரிசர்வேஷன் இடஒதுக்கீடு வேலை வாய்ப்புக்கு எதிராக பேசுகிறேன், இன்னும் அவங்கள அடிமைப்படுத்தி வச்சுட்டு இருக்கிற விவசாயத்தை, அதாவது விவசாயத்தை அறிவியல் பூர்வமாக விவசாயத்தை வளர்த்தணும், விவசாயத்துல இருக்கிற விளைச்சலை அதிகப்படுத்தணும், அது மக்களுக்கு இன்னும் பொதுவாக போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி பேசாம அந்த பண்ணை முறையை எப்படி வந்து இவங்களெல்லாம் அடிமைப்படுத்தி வச்சிருந்தோ அந்த விவசாயத்தையே குளோரிஃபை பண்ணி எப்ப பார்த்தாலும் வருஷம் ஃபுல்லா பேசிக்கிட்டு இருக்க. இப்படி உனக்கு வந்து சின்ன புரிதல்ல இருந்து இப்ப விவசாயத்தை பத்திங்கிறது நம்மளுக்கும் அவருக்கு மாற்று கருத்து இருக்கலாம், ஆனா ரிசர்வேஷன் அவருக்கும் நம்மளுக்கு மாற்று கருத்து, இது மாற்று கருத்துங்கன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அதே போல அருந்ததியரை வந்து தெலுங்குன்னு சொல்றதுல நம்மளுக்கு மாற்று கருத்து இருக்க முடியுமா? அதாவது நெகோசியபிள்ல இருந்து நான் நெகோசியபிள் வரைக்கும் அனைத்து தரப்பு தலித் அரசியலுக்கான கோரிக்கைகள்லையும் நீ எதிர்நிலைப்பாடுல எடுத்துட்டு, ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உயிரோடு இருந்த போதும் நீ அவரை மதிச்சதெல்லாம் கிடையாது. அதுக்கு முன்னாடி அவரோட போய் நாம் தமிழர் மேடையெல்லாம் கூப்பிட்டு ஆம்ஸ்ட்ராங்க பேச வச்சிருக்காரா? எதுவும் கிடையாது. அப்படிலாம் எதுவும் கிடையாது. ஏதோ ஒன்றெண்டுல ஏதாவது வந்து விழால சந்திச்சிருப்பாங்களோ இல்லையா, ஆம்ஸ்ட்ராங்கை தூக்கி அவர் கொண்டாடினாரா? சும்மா வந்து இப்ப வந்து எதுவும் கிடையாது, தனக்கு பேசுறதுக்குன்னு எதுவும் கிடையாது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மரணத்துக்கு போய் மரியாதை செலுத்திட்டு அங்க வந்து அங்கேயும் வீராவேசமா பேசுறது.
இதை வை அதை வை, ஒண்ணுமே இல்லை. அவர் எப்பயுமே அதாங்க பண்ணுவாரு. நீங்க தலித்து சாதி இந்த அரசியலை விட்டுருங்க, ஒரு வன்புணர்வு நிகழ்வு வந்தா என்ன பேசுவாரு? இவங்களை ரோட்ல நிக்க வச்சு சுடணும் அப்படின்னுவாரு. இது வந்து ஒரு அரசியல் தலைவர் பேசுற பேச்சா? அது வந்து என்ன தீர்வு அப்படிங்கிறத பத்தி எப்பயும் பேசுறது கிடையாது. ஆனா வருஷம் ஃபுல்லா ஆனாதிக்கமா பேசுறது. சாதிய விஷயத்துல அப்படிதான், எப்ப பார்த்தாலும் சாதி வெறியோட குடி பெருமையோட. ஏங்க, இளவரசன் கோகுல்ராஜ் கொலையெல்லாம் அவர் என்ன சொன்னாரு? அவன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னாரு.
ஆமா, தற்கொலை பண்ணிக்கிட்டேன்னு சொன்னாரு. இளவரசன் திவ்யா பிரச்சனை வரும்போது இரண்டு சமூகங்கள் தமிழ் குடிகள் சண்டை போடாம இருங்க அப்படின்னு சொன்னாரு.
தமிழ் குடிகள் சண்டை போடாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இளவரசன் தற்கொலை பண்ணிக்கிட்டான்னு சொல்லிட்டு நீங்க ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு போயிட்டு வந்தா அது முதல்ல மத்தவங்களாம் விட்டுருங்க, அது ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கே சரியான மரியாதையா அது? இப்போ வந்து ராமதாஸ் இருக்கிறாரு. ராமதாஸ்னால எவ்வளோ பெரிய இழப்புகள் தலித்துகளுக்கு ஏற்பட்டிருக்கு, அதுவும் வட தமிழ்நாட்டுல நம்மளுக்கு தெரியும். இப்போ அவர் ஆம்ஸ்ட்ராங் மரணத்துக்கு போய் மரியாதை செலுத்திட்டு அவர் புனிதராயிருவாரா? அவர் தலித் அல்லாத ஒரு கூட்டமைப்புன்னு உருவாக்குனதெல்லாம் இல்லாமல் போயிருமா? இந்த அவரோட பேச்சின் தூண்டுதலால பல குடிசைகள் எரிக்கப்பட்டதும் பல இடத்துல கலவரங்கள் நடந்ததும் தலித் மக்களின் உடைமைகள் சூறையாடப்பட்டதும் இல்லாம போயிருமா? அதே போலதான் சீமானும். நம்ம சும்மா வந்து அவர் எல்லாத்துக்கும் குரல் கொடுத்தாரு, எல்லா இடத்துக்கும் போய் நின்னாரு அப்படின்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணீங்க? தலித் மக்களின் ஏதாவது ஒரு வழக்காவது எடுத்து விளையாடிருப்பீங்களா நீங்க?
இல்ல, திருமாவோட அவருக்கு ஒரு நல்ல ஒரு மரியாதை உண்டு அப்படின்னு தானே சொல்றாரு.
திருமாவை மதிக்காம யாருமே இங்க அரசியல இருக்க முடியாது அப்படின்னு தெரிஞ்சதுனால தான் திருமாவை மதிக்கிறாங்களோ ஒழிய, இவருக்கு அப்படியே thiruma மீது வந்து பெரிய கரிசனம் இல்ல வந்து அவர் வளர்ச்சியில இவருக்கு வந்து ஆர்வம் இருக்குது அப்படின்றதெல்லாம் கிடையாது.
இல்ல, சாட்டையே கூட
ஏன் இப்ப அரெஸ்ட் பண்ணப்பட்டவன் sattai thuraimurugan மாசம் மாசம் திருமாவுக்கு எதிராக ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தவன் தானே. திருமாவை எவ்வளோ கேவலமா பேசினவன் வந்து இனிமேல் எங்க காலம் இது thiruma காலம்ன்ற பாட்டை மீசியை முறுக்கிற மாதிரி அவ்வளவு கேவலமா ஒரு டான்ஸ் மூவ்ஸ் எல்லாம் போட்டு இழிவுபடுத்தினவன் தான் வந்து திருமாவை இழிவா பேச முடியாதுன்னு அதுக்காகன்னு ஒரு கெஸ்ட்டை கூட்டு வந்து, ஏன்னா தான் பேசினா கேஸ் ஆயிரும் தெரியும், அதனால அந்த சாதியிலேருந்தே ஒரு கெஸ்ட்டை கூட்டு வந்து இவ்வளவு கேவலமா திருமாவை பத்தி பேச முடியாதுங்கிற அளவுக்கு நீ பேசி பேட்டி எடுத்தவன் தான்.
கேவலமா.
அப்புறம் thiruma மேல அக்கறை இருக்குன்னா என்ன அக்கறை இருக்குது? இது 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 என்னங்க வாதமா இருக்குது? நான் எல்லாமே எதிராக தான் பண்ணுவேன், ஆனா அவரை நான் மதிக்கத்தக்க அண்ணன், அவர் எனக்கு அரசியல்ல மூத்தவர், அவர் வந்து எங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் அந்த இன மக்களுக்காக அவர் உண்மையான போராளி. இப்படியெல்லாம் வெத்து வார்த்தைகளால என்ன பிரயோஜனம்? நீ என்னங்கிற இதுல இருக்கிற முரண் பாருங்க. என்னோட வெத்து வார்த்தையை ஏத்துக்கிட்டு நீ தலித் ஆதரவா ஏத்துக்கோ, செயல்லாம் எதிரா இருந்தாலும் வெத்து வார்த்தையில தலித் ஆதரவா ஏத்துக்கோ. ஆனா அதே வெத்து வார்த்தையில நான் தலித்துக்கு எதிராக பேசும்போது மட்டும் ஐயோ ஏன் வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்குறீங்கன்னு கேட்பேன். நீ தானே வார்த்தையை பிடிச்சிட்டு தொங்கி தான் அரசியல் பண்ணி வச்சிருக்க 16 வருஷம். அப்ப அதே அளவுகோல்ல தானே உன்னை தண்டிக்க முடியும். நீ ஏதாவது பெரிய போராளியா இருந்துட்டு இப்போ thiruma அவர்கள் அளவுக்கு நீ பெருசா போராளியா இருந்து தலித் மக்களுக்கு உன்னால பெரிய நன்மைகள் ஏற்பட்டிருந்து இது ஏதோ அறியாமையில பேசிட்டா அப்படின்னா கூட அப்ப கூட நான் வந்து மன்னிச்சு விடணும்னு சொல்லலை. இதுல ஒரு புரிதல் இருக்குது.
எங்கேயோ தவறு நடந்து போச்சு, இது ஒரு ஸ்லிப் அப்படின்னு ஏத்துக்கலாம். அப்படியா இருக்குது, இது உங்க பேட்டர்ன்ல இருக்குது அப்படின்றத நம்ம சொல்றோம். அதனால வந்து இது வார்த்தை, இது வெறும் வார்த்தை. வார்த்தைன்னா நீ செயல பெருசா பண்ணி கிழிச்சிட்டியா? தலித் மக்கள் நீ ஏதாவது ஒரு கோரிக்கைக்காக நீ போராட்டம் பண்ணிருக்கியா?
அவ்வளோ இல்லை, எதுக்குமே தான் போராட்டம் பண்ணல. அப்புறம் இதுக்கு மட்டும் நீங்க பண்ணியான்னு கேட்டேன்னா அது நியாயம் இல்லை.
அதை தான் நாங்களும் சொல்றோம். எதுக்குமே நீ போராட்டம் பண்ணல. அப்போ உன்னை எதை வச்சு விட்டு பார்ப்போம்? எதை வச்சு விட்டு பார்ப்போம்னா நீ பேசுறது, நீ பிரஸ் கான்ஃபரன்ஸ்ல கொடுக்குறது, யூடியூப்ல பேசுறது, மேடையில பேசுறது. அதான் மேடையில பேசுறது தண்டிச்சிருக்கிறாங்க. அதுவும் எப்ப தண்டிக்கிறாங்க? நான் திருப்பி திருப்பி அதான் சொல்றேன். நீ வந்து திமுகன்றது மட்டும் இல்லாம எத்தனையோ தலைவர்களை எவ்வளவு இழிவாலாம் பேசிருக்கிறீங்க. அது சோனியா காந்தில இருந்து ராகுல் காந்தில இருந்து எல்லாத்தையும் இழிவா தான் பேசிருக்கிறீங்க. ஆனா அது எப்ப ஒரு சமூகத்தின் இழிவாக மாறுது, அந்த தனிநபரை தாண்டி அந்த சமூகத்துக்கே ஒரு இழிவாகுது அப்படின்ற போது தான் நீங்க கைது செய்யப்படுறீங்க. அதை புரிஞ்சுக்கணும். அதை அவங்க புரியும், அது அவங்களுக்கு புரியுது. ஆனாலும் புரியாத மாதிரி நடிப்பது தான் அவங்களோட போக்கா இருக்குது. மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். இது வந்து சாட்டை துரைமுருகன் தூக்கி உள்ள வச்சுட்டாங்க அப்படின்றது கிடையாது. நாளைக்கு திமுக தரப்புல இருந்து யாராகட்டும் இல்ல காங்கிரஸ் தரப்புல இருந்து யாராகட்டும் இந்த மாதிரி சாதிய இழிவோடு பேசினாலும் அவர்களுக்கும் இந்த தண்டனை தான் வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கறத நம்மளோட கோரிக்கை.
இல்லை, ரைட்டு, நீங்க அவங்க மேல வழக்கு தொடுங்க, கேஸ் நடத்துங்க, நீதிமன்றம் தண்டனை வழங்கட்டும். ஆனா எதுக்காக கைது செய்றீங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை?
இல்லைங்க, சாதி இழிவு அப்படிங்கிறதுலாம் நான் பெயிலபிள் தான். இப்போ வன்கொடுமை தடுப்பு சட்டம்ன்றது நான் பெயிலபிள் தானே. அதை வந்து பெயிலபிள் அஃபென்ஸ்லாம் கிடையாது, அது நான் பெயிலபிள் தான். அது யாருமே புகார் கொடுக்காம காவல்துறையே முன் வந்து அவங்கள கைது செய்யலாம் சாதிய வன்கொடுமை இருக்கு.
திமுக காரர் ஒருத்தர் வழக்கு போட்டாரு, போட்டு ஒரு மணி நேரத்துல அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. நாங்கெல்லாம் வந்து எத்தனையோ வழக்குகள் போட்டாலும் எங்களுக்கு எஃப்ஐஆர் வந்து ஃபெயில் ஆகாது அப்படின்னு அண்ணாமலை சொல்றாரு.
இப்ப அண்ணாமலையோட வாதம் குப்பவாதம். அது வந்து இது எப்படி வந்து இந்த இது எது கைது பண்ணு, இது கருத்து சுதந்திரம் இல்லையான்னு கேட்கிறாரு.
ஆமா, எதுக்கு எடுத்தாலும் கைது கைதுன்னுட்டே இருக்கிறீங்களே.
ஏன்னா அவரே வந்து உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும், மோடி அவர்களை பாராட்டும் போது பறையாவாக இருந்த இந்தியாவை விஸ்வகுருவாக மாற்றிருக்கிறாருன்னு ஒரு ட்வீட்டை போட்டார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், 2022 மே மாதம் ஜூன் மாதமும் ட்வீட் போட்டார். அதுக்கப்புறம் அந்த பறையா அப்படிங்கிற சொல்லுக்கான விளக்கம் என்ன அப்படின்னு எடுத்துட்டு வந்துட்டு பயங்கரமான வந்து ஆப்பத்தை சுட்டாருன்னு நமக்கு தெரியும். அதனால அண்ணாமலையோட இதுல இருக்கிற சோசியல், அதாவது இதுல இருக்கிற சமூக பின்னணியின் புரிதல் வந்து மட்டமாக தான் இருக்கும், நம்மளுக்கு தெரியும். ஆனா நாங்க எத்தனையோ இதை தரோம், எது பழக்கம் தரோம், அதுல கைது பண்ணாம இதை கைது பண்ணீங்கன்னு கேட்குற கேள்வி உன்னோட நியாயமான கேள்வியாக இருந்தது. இது அண்ணாமலைன்னு இல்லை, யாரோ ஒருத்தர் நம்ம தரப்புல இருந்து இடதுசாரி தரப்புல இருந்து இந்த வாதத்தை வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோ. அதுல இருக்கிற அடிப்படை தவறு என்னன்னா, நீ கேட்க வேண்டியது அந்த வழக்கெல்லாம் ஏன் எடுக்கலன்னு தானே ஒழிய அந்த வழக்கு எடுக்காதனால இவனை ஏன் கைது பண்ணுன்னு கேட்க முடியாது.
ஓகே, ரைட்டு. இப்போ எலெக்ஷன் பிரச்சாரத்துல ஒரு வந்து பேசினாரு, அப்ப கைது பண்ணாம தேர்தல் முடிந்ததுக்கு பிறகு கைது பண்றீங்க, ரொம்ப சாமர்த்தியமா உங்களுக்கு அரசியல்ல பாதிப்பு வராம பண்றீங்க.
ஐயோ அப்பா, பயங்கரமா தேர்தல் அப்ப நீங்க வந்து அப்படியே அலையடிச்சு வெற்றி பெற மாதிரி இருந்தீங்க, உங்களை வந்து யாரும் டிஸ்டர்ப் பண்ணாம இருந்தாங்க.
இல்ல ஏடிஎம்கே ஓட்டுகள்லாம் அவங்களுக்கு தான் வரப்போகுது அப்படின்லாம் ரொம்ப உற்சாகமா இருக்கிறாங்க.
ஏங்க நீங்க வெளியில இருக்கிறவங்க எதிர்கட்சி திமுக அதிமுக பாஜக எல்லாத்தையுமே விட்டுருங்க. நாம் தமிழரோட அசஸ்மெண்ட் படியே நாம் தமிழர் எவ்வளவு வெற்றி பெற போகுது அப்படிங்கிறதுக்கான கிளியர் இண்டிகேஷன் என்ன அப்படின்னா, தன்னோட கட்சிக்கு தன்னோட பிரச்சாரங்கள் வாயிலாக ஓட்டு கேட்க கூட வக்கில்லாம விஜய் விசில் போடுன்னு பாட்டு ரிலீஸ் பண்ணாரு பாருங்க. அதுல மைக் வச்சிருக்கிறாரு, மறைமுகமா மைக் சின்னத்துக்கு ஆதரவு தெரிவிக்க சொல்றாருன்னு சாட்டை. அதான் இந்த அளவுக்கு தான் உங்க கட்சி செல்வாக்கு இருந்திருக்கு. அதாவது எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலேயே
விஜய் ரசிகர்களே அண்ணன் seeman க்கு ஓட்டு போடுங்க, அண்ணனே விஜய் அண்ணனே வந்து சிக்னல் கொடுத்துட்டாரு அப்படிதான் அந்த 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல கொஞ்சம் விஜய் ரசிகர்களை தேர்த்தி கொண்டு வந்தாங்க.
சிக்னல் கொடுத்துட்டாரு. 24 எலெக்ஷன் அது தேத்தி கொண்டு வந்தாங்களா இல்லையா நம்மளுக்கு தெரியாது. அப்படியெல்லாம் பிரச்சாரம் பண்ற அளவுக்கு தான் உங்க கட்சி இருக்குது. எப்படி இத்தனை வருஷமா கட்சி நடத்தும் இன்னைக்கும் வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் முயற்சி இப்படின்னு இத்தனை வருஷமா பேசிட்டு இருக்கிற ஒரு கட்சி இந்திய வரலாறுலேயே பார்த்தது கிடையாது. ஏதாவது ஒரு சீட்டு எம்எல்ஏ சீட்டு கூட ஜெயிச்சிருவாங்க. அப்படி எந்த சீட்டுமே ஜெயிக்காம எங்க வந்து சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு. மற்ற கூட்டணியெல்லாம் சேர்ந்துட்டாங்க, அதனால உங்களுக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆகுது. சிதறடிக்கப்பட்ட ஓட்டுகள்லாம் வந்து போய் பொறுக்கிட்டு வரீங்க நீங்க எல்லாரும் வந்து அந்த டாமஞ்சேரி இதெல்லாம் வந்து வரும், ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கும்போது சதறி ஒரு ஒரு மீன் துண்டு பிரெட் துண்டெல்லாம் போய் ஒன்று பொறுக்கிட்டு வந்து அவங்களோட நல்லா சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும். அந்த மாதிரி தான் நீங்க வந்து ஓட்டுகளை தின்னுட்டு இருக்கீங்க இல்லையா? உங்களுக்குன்றது எப்படி
இவங்களுக்கு ஓட்டு வங்கி இல்லைன்றீங்களா?
அது வந்து எப்படின்னா டிரான்சிஷன் ஓட்டு. இப்போ வந்து சென்னையில் இருக்கிற பெரும் பாப்புலேஷன் எப்படி இருக்கும்? ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் வந்துட்டு போவோம், 2 வருஷம் தங்கியிருக்கும், 4 வருஷம் தங்கியிருக்கும், அப்புறம் போயிடும். அதே போலதான் நாம் தமிழருக்கு அப்படிங்கிறவன் 18 வயசுல வரான் அந்த பையன். நான் அந்த பசங்களை இழிவாலாம் சொல்லலாம். அந்த பசங்க வந்து நிஜமாலுமே ஒரு சமூக அக்கறையோட வரானுங்க. ஒரு பயங்கர ஏழ்மையான பின்புலத்துல இருந்து வரானுங்க, இல்ல கிராமத்துல இருந்து ஒரு பின்புலத்துல இருந்து வராங்க. அவங்களுக்கு நடக்கும் அநீதிகளுக்கு அவங்களுக்கு விடை தெரியல, இதை சப்போர்ட் பண்ணா சமூகம் மாறிடும்னு ஒரு நம்பிக்கையில வராங்க. உண்மையிலுமே சொல்லணும்னா இங்க உட்காந்துட்டு மெத்த படிச்ச இளைஞர்களுக்கு இருக்கிறத விட நாம் தமிழரில் முதல் கட்டமாக சேரும் இளைஞர்களுக்கு சமூக அக்கறை அதிகம். அந்த சமூக அக்கறையில 18 வயசுல சேர்ந்துட்டு ஒரு 22 23 வயசுல ஐயையோ தப்புடா, இந்த ஆளே பெரிய ஃப்ராடுடா அப்படின்னு சொல்லி அவங்க வேற வேற கட்சிகளுக்கு, அது அதிமுகவோ திமுகவோ காங்கிரஸோ இல்ல கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கோ இல்ல தேர்தல் புறக்கணிப்புக்கோ இல்ல அரசியலே வேணாண்டா நான் என் பொழப்ப பாக்குறேன்டான்னு பாக்குறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், வருஷ வருஷம் எலெக்ஷன் அப்படின்னு வந்துட்டா எல்லா கட்சிகளும் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி மட்டும் யாரை வந்து மத்திய குழுவுல இருந்து நீக்கிறோம், மாவட்ட செயலாளர் பொறுப்புல இருந்து நீக்கிறோன்றதை பெரிய பட்டியலை ரிலீஸ் பண்ணிட்டே இருப்பாங்க. அது 2019, 21, 24, ஏன் உள்ளாட்சி தேர்தல் வெளியே இருந்து வந்துட்டு, அதுவும் வெளியே இருந்து வந்துட்டு இவங்க எவ்வளவு நாகரிகமா பேசிக்கிறாங்கன்னு நம்ம பாக்குறோம்.
அவங்க நீக்கலைனாலும் கூட வெளியேறதானே செய்யறது.
வந்துட்டு ஏய் seeman இதை பண்ணடா அதை பண்ணடா, இந்த லாட்ஜில் தான் ரூம் போட்டேன்னு எனக்கு தெரியும்டா, இங்கதான் சரக்கு அடிச்சுன்னு எனக்கு தெரியும்டான்னு பேசுறது. அவர் வந்து போன்ல இவன் வந்து கெட்ட கெட்ட வார்த்தைகள் இவங்களை திட்டுறது லீக் ஆகுது. இப்படிதான் அந்த கட்சி இருந்திருக்குது. இதை வச்சுக்கிட்டு பெரிய ஸ்ட்ராட்டஜியாக தேர்தலுக்கு முன்னாடி பண்ணல, தேர்தலுக்கு பின்னாடி பண்ணல. ஏங்க இழிவை சந்திக்கிறது, சாதி இழிவு கொண்ட சொல்ல நீ நான் பேசுனது நியாயம்தான் பேசு, இல்ல நான் பேசுனது வந்து சாதி இழிவு கிடையாதுன்னு நிரூபி. இல்ல சாதி இழிவுனா ஆமாப்பா அது மட்டும் தான் தப்பு, மற்ற கருத்தா கரெக்டு, அதுக்கு வேணா நாங்க மன்னிப்பு கேட்டுக்கிற மொழிய மற்றதை நாங்க பின்வாங்க மாட்டோம், எங்க கருத்துல நிலையா இருக்கிறோம், ஆனா வார்த்தையை மாத்திக்கிறோம்னு சொல்லு. இந்த மாதிரி எந்த தர்க்க ரீதியாகவுமே உன்னால பதில் கொடுக்க முடியாம என்ன வாதம் வைக்கிற? மற்ற கேஸ்ல இருக்கும்போது எதுக்கு எடுக்கிற? ஏன் எலெக்ஷன் முன்னாடி கைது பண்ணல? ஏன் எலெக்ஷன் முன்னாடி கைது பண்ணா என்ன பண்ணிருப்ப? இதை வச்சு சாக்கா வச்சு அனுதாப ஓட்டு ஒரு 1000 ஓட்டு 2000 ஓட்டு தேர்தா அப்படின்னு பார்த்துருப்ப. அதுவும் தேறி இருக்காதுன்றது வேற மேட்ரு. இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறது தான் உன் வேலையா இருக்குது. எதுவுமே நேரடியா சந்திக்கிற திராணி உனக்கே கிடையாது. அப்படி இருக்கும்போது கருத்தை கருத்தா கொள்ளுங்கன்னா சரி, கருத்தை இந்த கருத்தை எப்படி எதிர்கொள்றது? சண்டால நீ திட்டுற அப்படின்றதுனால கருத்தை கருத்தாவே கொள்ற. நான் ஒரு ஏத்த சாதி இழிவோ இல்ல ஒரு பெண்ணடிமைத்தனமான இழிவோ இல்ல வந்து ஒரு வர்க்க இழிவோ கொண்ட சொல்லத்து கொண்டு திட்டணுமா? அப்ப கருத்தை கருத்தா கொள்றதுன்னா இதென்ன சொல்றாரு அவரு?
சரிட்டு. ஆனா நீங்க இப்ப சண்டாளங்கிற வார்த்தையை பயன்படுத்தினதுக்காக இவ்வளவு சொல்றீங்க. ஆனா அவர்கள் வழக்கு போட்டுக்கிறது கலைஞரை இழிவாக பேசியதற்காக தான் வழக்கு போட்டுக்கிறாங்க. அது மாதிரி வன்கொடுமை தடுப்பு.
நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அவங்க எதுக்கு வழக்கு போட்டிருக்கிறாங்க, அவங்க எதுக்கு கைது பண்ணிருக்கிறாங்க, இது திமுகவை சார்ந்தது, கலைஞரை சார்ந்தது அப்படிங்கிறதெல்லாம் எனக்கு பர்சனலா, மற்றவங்களுக்கு இருக்கலாம், எனக்கு பர்சனலா அது பிரச்சனையே கிடையாது. இவர் உள்ள போயிட்டாரு, இனிமேலாவது நல்ல வழக்கறிஞர்கள் மற்ற வழக்கறிஞர்களா சேர்ந்து இந்த செக்ஷனையும் சேர்த்துங்க அப்படின்றத நம்மளோட கோரிக்கையா இருக்குது. இது வந்து அவங்க இப்ப திமுகவுக்கு போடுறதுக்கு உரிமை இருக்குன்னா உரிமை இருக்கு. அவங்க கட்சி தலைவரை பத்தி இவ்வளவு இழிவாக பேசுறாரு, இப்ப கலைஞரை இழிவா பேசுற, இப்ப நம்ம தான் என்ன சொல்றோம்னா கலைஞர் இல்லாம இது ஒட்டுமொத்த சாதி இல்ல இங்க இந்த வர்க்கத்துல இருக்கிற மக்களுக்கே இழிவுன்னு சொல்றோம். அவங்க அதை நேராவே சொல்றாங்க. இப்ப என்ன பார்த்து ஒருத்தர் சாதியை இழிவா திட்டினா என் குடும்பத்துல இருக்கிறவங்க என்ன திட்டுறவங்க தான் கேஸ் போடுவாங்க. அப்ப திமுக காரங்க என்னன்னு கேஸ் போடுவாங்க? கலைஞர் திட்டிட்டா தானே கேஸ் போடுவாங்க. அந்த கேஸ்ல தான் பிடிச்சி உள்ள போட்டுருக்காங்க. அதுல வந்து நம்மளுக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனா நம்ம கேட்கறது அதை தாண்டி சமூக பார்வையில இதை பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இது seeman மட்டும் கிடையாது, அண்ணாமலை பேசினாலும் சரி, நாளைக்கு ஸ்டாலினே பேசினாலும் சரி, இதுதான் நம்ம கருத்தாக இருக்க போகுது. ஏன் பல முறை வந்து திமுக இருக்கிறவங்களோ இல்ல மதிமுக இருக்கிறவங்களோ யாராவது இந்த மாதிரி பேசும்போது இந்த மாதிரிலாம் இந்த அளவுக்கு கேவலமா பேசல, சண்டாளன்ற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தல. ஆனா அவங்க வேற சில தரக்குறைவான வார்த்தைகள் பயன்படுத்தும் போது கண்டிச்சிருக்கோம் இல்லையா? அதான் நம்ம ஏற்கனவே சொன்ன சசிகலாவுக்கே ஆதரவா வந்து thirumavalavan குரல் கொடுத்திருக்காரு, இங்க இருக்கிற எல்லா இடதுசாரிகளும் குரல் கொடுத்திருக்காங்க இல்லையா? அதனால இது வந்து ஒரு நாம இருக்கக்கூடாது, தமிழ்நாட்டுல இதை நார்மலைஸ் பண்ணக்கூடாது இப்படி பேச்ச, அதை தாண்டி மேல போகணும் அப்படிங்கறதான் இதுல கன்சர்ன் ஒழிய, இது நீங்க வந்து அப்படியே பெரிய சக்தியா வளர்ந்து வரீங்க, உங்களை முடக்கிடணும் அப்படிங்கறதெல்லாம் யாருக்கும் இல்லை. அது நீங்களே விட்டா நீங்களே வந்து வெளியே அடிச்சுட்டு போயிருவீங்க அப்படின்னு எங்களுக்கு தெரியும்.
ஓகே, நிறைய தகவல்களை சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி. நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.